ஸாலிஹான அமல், நல்ல அமல்கள் செய்கிற நிலை. ஸாலிஹான அமல்னா என்ன? ஸாலிஹான அமல் என்று சொன்னால் நாங்கள் கேள்விப்படுறது அல்லது கண்டது, அங்கே படித்தது இங்கே படித்தது அல்லது காது கேள்விப்பட்டது, இது செய்கிறதல்ல ஸாலிஹான அமல். ஸாலிஹான அமல் என்றால் அல்லாஹுவை சரியாக நம்ப வேண்டிய முறைப்படி நம்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறைப்படி அமல்களை செய்வதுதான் ஸாலிஹான அமல். அப்போ சாலிஹாக அமல் எப்போ மாறும் என்றால் அதுக்கு மூன்று விஷயம் அடிப்படை. நிறைய விஷயங்கள் இருக்குது, அதில் மூன்று சுருக்கமாக சொல்லலாம். ஒன்று, எங்களோட அக்கீதா நம்பிக்கை தெளிவாக இருக்கணும். அக்கீதா தெளிவாக இருக்கணும். இப்போ அக்கீதா தெளிவில்லை, அக்கீதா பிழையாக இருக்குது, ஷிர்கோடு இருக்கிறார், குஃப்ரோடு இருக்கிறார்னு அவரை இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அக்கீதா தெளிவாக இருக்கணும் முதலாவது. ரெண்டாவது, இத்திபா உர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னாங்களா செஞ்சாங்களா பார்க்கணும். குர்ஆன் ஹதீஸ் இதில் ஆதாரபூர்வமாக வந்திருக்குதா, ஆதாரபூர்வமாக வந்திருக்கிறதா? இப்போ ஒரு ஆள் வந்து தஸ்பீ தொழுகண்டு தொழுகிறார், அதாவது ஒவ்வொரு நாளும் தொழுகிறார், கிழமை கிழமைக்கு கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கஷ்டப்பட்டு நீண்ட நேரம் மணிக்கணக்கில் தொழுகிறார். இப்போ இந்த செய்தி இருக்குதா, இப்படி ஒரு தொழுகை இருக்குதா அப்படின்னு சொன்னால் ஆதாரபூர்வமான செய்திகளில் கிடையாது. அப்போ அப்படி ஒன்றை ரசூலா காட்டித்தர இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் அப்படி தொழுவதினால் எந்த பலனும் கிடையாது, எந்த பலனுமே கிடையாது. அப்போ நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த தொழுகை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த திக்ர்கள், வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னால் குறித்த ஒரு சலவாத், இந்த சலவாத்தை 80 தடவைகள் ஓதினால் 80 வருட பாவங்கள் மன்னிக்கப்படும். இதை பரவலாக ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்லாம் பார்க்கிறோம், மூலைமாரும் பயன் பண்ணுறாங்க. அப்போ இது இட்டுக்கட்டப்பட்ட பொய். இப்படி ஒரு செய்தி ரசூல்லா சொல்லவே இல்லை, ஆதாரபூர்வமான எந்த செய்திகளையுமே கிடையாது, லைஃபான செய்திலையும் கிடையாது, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அப்படி ஒரு செய்தியே கிடையாது. அப்போ இதை ஒருத்தர் ஓதி ஓதி வாரார், 80 வருஷ பாவம் மன்னிக்கும் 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 என்று. இதனால் பாவம் மன்னிக்கப்படுமாட்டா? மன்னிக்கப்படாது. ஏன்னா அது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. அப்போ எனவே இப்படியாக ஸாலிஹான அமல் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த விடயங்கள் தான் ஸாலிஹான அமல். ரசூல்லாவுடைய வழிகாட்டல் இருக்க வேண்டும். தொழுகிறது எப்படி, எப்படி நோன்பு பிடிக்கிறது, எப்படி திக்ர் செய்கிறது, எப்படி துவாக்கள் ஓதுறது, எப்படி குர்ஆன் ஓதுறது, எப்படி வணக்கங்கள் செய்கிறது, வழிபாடுகள் எப்படி செய்யணும் என்பது நாங்கள் கேள்விப்பட்ட முறையில் செய்கிறது ஸாலிஹான அமல் கிடையாது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஸாலிஹான அமல் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றணும். மூன்றாவது, நாம் செய்வது அல்லாஹுக்காக இஹ்லாஸோடு செய்யணும், இஹ்லாஸோடு செய்யணும், உள தூய்மையோடு செய்யணும். இப்படி செய்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்போம். பித்அத்தில் நிம்மதி கிடையாது, மூட நம்பிக்கைகளில் நிம்மதி கிடையாது, ஷிர்கில் நிம்மதி கிடையாது.
குஃப்ரில் நிம்மதி கிடையாது. அப்ப அல்லாஹ் சொல்கின்றான், மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. மனமான வாழ்க்கை கொடுப்போம். அப்ப யாரெல்லாம் வீட்டில் நிம்மதி தேவை என்று உணர்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஈமானும் சாலிஹான அமலும் அடிப்படை.